வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன் பகுதியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை. டவுன் ஏரியாவில் தான் இருக்குது. அதுவும் NGO காலனி பக்கத்தில். உங்களை அங்கெல்லாம் பார்க்கும்போது 10 லட்சம் 15 லட்சம் இப்படி சொல்கிறாங்க. NGO காலனி பகுதியில் ஒரு சென்ட், அதான் DTC approve plot. கிழக்கு திசையை பார்த்து மேற்கையும் பார்த்து ரெண்டு பக்கம் பாதையில் ஒரு சூப்பரான வீட்டு மனை நமக்கு விற்பனைக்கு வந்துருக்கு. பக்கத்தில் வீடு இருக்குது, போஸ்ட் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, NGO காலனி பக்கத்தில் தான், உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வீடு போடுறதுக்கு சூப்பரான இடம், இல்லை வாங்கி போடுறதுக்கும் சூப்பரான இடம், நல்ல ப்ராப்பர்ட்டி. பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். உங்களை அழகான ப்ரைஸில் சந்தோஷமாக கிறிஸ்மஸ் நியூ இயருக்கெல்லாம் வந்திருப்பீங்க ஊருக்கு. உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் ஒரு நல்ல இடத்த வாங்கி போடுங்க. இப்போ எது வாங்கினாலும் இடம் தான் வாங்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை நம்பி வாங்க, எந்த ஏமாற்றமும் இருக்காது. உண்மை நம்பிக்கை தான் CHRIS LAND PROMOTER. நேரடியாக வாங்க, சந்தோஷமாக உங்களுக்கு இடத்த வாங்கி தரோம். நல்ல ப்ராப்பர்ட்டி, எல்லாம் நல்ல நல்ல வீட்டு மனைகள் தான் நம்ம போட்டுருக்கோம். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிங்க. நான் இப்போ வீடியோ இப்போ எடுக்கிறேன், பேக்கில் போடுறேன். பிடிச்சிருக்குன்னா உடனே வாங்க, உடனே சேல்ஸ் ஆயிரும். நம்ம நல்லது தான் செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
இது மேனேஜிங் தூரம் இடம் பார்க்க வந்தா நம்ம முடிச்சுட்டு வந்தோம்னா முடிஞ்சது.
சூப்பரான இடம், கிழக்கு திசையை பார்த்து அழகான இடம். பாருங்க, பக்கத்தில் வீடு, பெரிய வீடு, DTC approved plot. பக்கத்தில் போஸ்ட் இருக்கு பாருங்க. எல்லாம் சூப்பரான இடம். க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்காங்க. வெளியூரில் இருக்காங்க ஓனரு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். ஒரு அப்ரூவ்டு பிளாட்டு, வீடு போட சூப்பரான இடம். NGO காலனி பக்கத்தில் இருக்குது. அதே பார்த்தீங்களா, பழைய தார் ரோடு. ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தான் இருக்கும். பஸ் ரூட்லேருந்து நீங்கள் நடந்து வர மாதிரி அழகான லொக்கேஷன். உங்களுக்கு ஒரு செழிப்பான இடம். பக்கத்தில் எல்லாமே வாழை மரம், தென்னை மரம், பலா மரம் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எல்லாம் பலா மரம், அழகான இடம். வீடியோ பார்த்துட்டு ஒரு இடம் வாங்கி போடணும்னா சூப்பரான இடம். உடனே கால் பண்ணுங்கள்.